வணக்கம் மக்களே. விஸ்வாஸ்குமார் ரமேஷ் இவர் எல்லாரையும் தெரிஞ்சிருக்கும். அந்த ஃப்ளைட்லேருந்து தப்பிச்ச ஒரே ஆள். இது வந்து ரீசெண்டாக வந்த வீடியோ. அங்கே ஃப்ளைட் வெடித்து எரிஞ்சிட்ருக்கு. அந்த இப்போ கேட்லேருந்து அங்கேருந்து நடந்து வந்துட்டு இருக்காரு அந்த ஒரு மனுஷன். அந்த ஃப்ளைட்டில் என்ன நடந்துச்சு, அவர் எப்படி உயிர் தப்பினார்னு அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டோட தமிழாக்கம் தான் இது. அதை கேளுங்க.
எனக்கு இன்னும் நம்பவே முடியல நான் எப்படி உயிரோட இருக்கேன்னு. எல்லாம் என் கண்ணு முன்னாடி நடந்தது. ஒரு கணம் நான் இறந்துட்டேன்னு நினைச்சேன். ஆனா கண்ணு திறந்து பார்த்தப்போ நான் உயிரோட இருந்தேன். டோட் விமானம் புறப்பட்டு முப்பது வினாடிகளுக்குள்ள ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு. ஐந்து முதல் பத்து வினாடிகளுக்கு விமானம் வானத்துல நின்னு போன மாதிரி உணர்ந்தேன். பச்சை வெள்ளை விளக்குகள் மின்ன ஆரம்பிச்சது. என்ஜின் திடீர்னு அதிக சக்தியோட வேலை செய்ய முயற்சி செஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனா விமானம் ஒரு கட்டிடத்துல மோதி வெடிச்சு சிதறிடுச்சு.
From the plane? How did you jump from the
எல்லாம் ரொம்ப வேகமா நடந்து முடிஞ்சிடுச்சு. டோட் நான் பதினொன்று அசீட்டுல அவசர வெளியேறு கதவுக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்தேன். விமானம் விழுந்தப்போ என் பக்கம் இருந்த பகுதி ஒரு விடுதியோட தரைத்தளத்துல விழுந்தது.
How did you jump from the
கதவு உடைஞ்சு கொஞ்சம் இடைவெளி தெரிஞ்சது.
I'm not jumping. I just walk out Then
நான் சீட் பெல்ட்டை கழட்டி அந்த இடைவெளி வழியா வெளியேறினேன்.
Did you walk out on the building?
என் இடது கை தீயில கொஞ்சம் எரிஞ்சிடுச்சு. ஆனா நான் எப்படியோ நடந்து வெளியே வந்தேன்.
No, no, in, in floor.
டோட் என்னைச் சுற்றி விமானத்தோட துண்டுகள், உடைந்த பாகங்கள், மனுஷங்களோட உடல்கள் எல்லாம் என் கண்ணு முன்னாடி இருந்துச்சு. விமானப் பணிப்பெண்கள், பயணிகள், மாமா மாமிகள் எல்லாரும் இறந்து போனதைப் பார்த்தேன். நான் பயந்து போய் எழுந்து ஓடினேன். யாரோ ஒருத்தர் என்னை பிடிச்சு ஆம்புலன்ஸ்ல ஏத்தி மருத்துவமனைக்கு கொண்டு வந்தாங்க. டோட் என் அண்ணன் அஜய்குமார் ரமேஷ் அதே விமானத்துல வேற சீட்டுல இருந்தான். நாங்க ஒன்னா உட்கார முடியல, ஏன்னா விமானம் நிரம்பி இருந்துச்சு. இப்போ அவனைப் பத்தி எந்த தகவலும் இல்லை. நான் அவனைத் தேடுறேன், ஆனா இன்னும் கண்டுபிடிக்க முடியல. என் மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவனையும் மத்தவங்களையும் நினைச்சு.
அவர் சொன்ன மாதிரி எல்லாம் கொஞ்ச நேரத்தில் நடந்து முடிஞ்சிருச்சு. இவர் தப்பிச்சது ஒரு பெரிய அதிசயம்னு சொல்லலாம். இவர் சொல்கிறதுலேருந்து உங்களுக்கு என்ன தோணுது, அதை பற்றி கருத்தில் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. நன்றி.